மீல் மேக்கர் வச்சு ஒரு சாலட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சோயா சங்க்ஸை வந்து நம்ம நல்லா வேக வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சோயாவை வந்து அந்த தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இது வந்து நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இது நல்லா நுரையெல்லாம் கக்கி இது சோயா வந்து நல்லா வெந்துடும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சாலட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனேயும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். இது மூணு வந்து அந்த மிதமான சூடில் வந்து அது வந்து வதங்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சோயாவை வந்து நல்லா புழிஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கிறோம். நல்லா புழிஞ்சிடணும். சோயாவில் வந்து தண்ணியே இல்லாத மாதிரி இருத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேர்க்கணும். நீங்கள் தண்ணியை சரியாக வந்து புழிஞ்சு எடுக்கலைன்னா சலசலன்னு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா புழிஞ்சிட்டு அந்த சோயா சங்க்ஸை வந்து சேர்த்துட்டு இந்த மசாலாவில் பெரட்டி தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா புளிக்காத கெட்டி தயிர், கடையில் வாங்கின தயிர் தான். இதை வந்து நம்ம ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி அடித்து விட்டுருங்க. புளிப்பில்லாத தயிர் சேர்த்துருக்கேன் நான். இந்த புளிச்சா இது அவ்வளோ நல்லா இருக்காது சாலடாக சாப்பிட்றப்ப. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு முக்கால் போர்ஷன் பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அடுத்து துருவிய கேரட் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு பெரிய கேரட் சேர்த்துக்கோங்க. அடுத்து தக்காளி ஒரு அரை தக்காளி வந்து அதோட சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெள்ளரிக்காய் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு வெள்ளரிக்காய் கிட்ட நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து சோயாவை வந்து வதக்குறப்பயே தனியாக அதில் வந்து கரெக்டான அளவு உப்பு போட்டு தான் வதக்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நம்ம வதக்கி வச்சுருக்க சோயா இன்னும் எவ்வளவு நல்லா உங்களால் வதக்க முடியுமோ அவ்வளோ மொறு மொறுப்பாக வேணும்னா கூட நீங்கள் சிம்மிலே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதை வந்து கடைசியாக போட்டுட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம வந்து கடைசியாக வந்து கொத்தமல்லி இலைகள் சேர்க்க போகிறோம். அதையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு அருமையான ஒரு சோயா சாலட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லை இதையே வந்து மெயின் டிஷ்ஷாகவும் நீங்கள் வந்து வெயிட் லாஸ்க்கு எடுத்துக்கலாம். Soya salad ready.